Hi friends, it's me PSK. இந்த ஒரு வீடியோவில் நம்ம என்ன இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அஃபிலியேட்டட் லா காலேஜுக்கு செகண்ட் ரவுண்ட் கவுன்சிலிங் எதனால் லேட் ஆகுது, எப்போ வரதுக்கான வாய்ப்பு இருக்குது, செகண்ட் ரவுண்ட் கவுன்சிலிங்கோட எக்ஸ்பெக்டட் cut Off என்ன, செகண்ட் ரவுண்ட்லேயே உங்களுக்கு கிடைக்கல அப்படின்னா அதுக்கான ஒரு மாற்று வழி என்ன அப்படிங்கிறத இந்த ஒரு வீடியோவில் நான் சொல்கிறேன். ஓகேவா? ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் என்ன நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் அப்படிங்கிறது பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் அப்புறம் இந்த மாதிரி வீடியோ இன்னும் நிறைய வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஸோ வீடியோ ஃபுல்லாக பார்க்கறதுக்கு முன்னாடி சின்ன ஒரு அட்வர்டைஸ்மெண்ட். அதாவது இப்போ எனக்கு செகண்ட் ரவுண்ட்லேயும் கிடைக்காது, எனக்கு கவுன்சிலிங்கில் தமிழ்நாட்டில் இருக்க எந்த கவர்மெண்ட் லா காலேஜஸ் அஃபிலியேட்டடோ ஹானர்ஸோ கிடைக்காது, பட் டொனேஷனே இல்லாமல் ஸ்காலர்ஷிப்பில் ஒரு நல்ல ஒரு ப்ரைவேட் லா காலேஜில் நான் படிக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு கொஷின் கேட்டிங்க அப்படின்னா, ஸோ உங்களுக்கு தனலட்சுமி ஸ்ரீனிவாசன் யூனிவர்சிட்டிக்கு கீழே BA LLB, BBA LLB, BCom LLB எல்லாமே ஹானர்ஸ் கோர்ஸ் கொடுக்குற ஒரு காலேஜ். நீங்கள் கேர்ள்ஸ் ஸ்டூடெண்ட்டாக இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு 25% ஸ்காலர்ஷிப்போட எந்த விதமான ஒரு டொனேஷனுமே இல்லாமல் உங்களுக்கு லா காலேஜுக்கு தேவையான எல்லா ஃபெசிலிட்டிஸோட ஒரு காலேஜ் அப்படிங்கிறது இருக்குது. இந்த காலேஜில் உங்களுக்கு 45% ஆஃப் மார்க் நீங்கள் வச்சிருந்தாலே போதும், உங்களுக்கு சீட் அப்படிங்கிறது கிடைக்கும். ஓகேவா? ஸோ நம்ம கண்டென்ட்டுக்குள்ளே வந்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செகண்ட் ரவுண்ட் கவுன்சிலிங் எதனால் லேட் ஆகுது? ஃபர்ஸ்ட் மெயினான ரீசன், நிறைய காலேஜஸில் சீட் அப்படிங்கிறது இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. அது மட்டுமே இல்லாமல் ஏற்கனவே 3 இயர்ஸ் கோர்ஸ் மட்டுமே வழங்கப்பட்டுட்டு வந்த பட்டறை பெரும்புதூர் லா காலேஜில் இந்த வருஷம் 5 இயர்ஸ் கோர்ஸும் வந்து இது பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி சீட்ஸ் பார்த்தீங்கன்னா இன்ட்ரடியூஸ் பண்ணது வந்து ஒரு மெயினான ஒரு ரீசன் அப்படி மாதிரி சொல்லலாம். ரெண்டாவது ஒரு முக்கியமான ரீசன் என்ன அப்படிங்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா, எப்பவுமே நம்ம law college யூனிவர்சிட்டியை பொறுத்தவரையும் சோயலுக்கு தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் கவுன்சிலிங் அப்படிங்கிறது வரும். எதனால் அப்படிங்கிறது, சோயலில் வந்து ஒரு வேளை சீட்டு கிடைக்கல அப்படின்னா அதில் 1 or 2 cut ஆஃப்ல சீட்டு போன பசங்க அவங்களுக்கு அஃபிலேட்டட்ல சீட்டு கிடைக்கட்டும் அப்படிங்கிற காரணத்தெல்லாம் அந்த மாதிரி ஒரு ஆப்ஷன் அப்படிங்கிறது இருக்குது. இது வழக்கமாக எல்லா இயரும் நடக்கிற ஒரு விஷயம். ஓகேவா? ஸோ தேர்டாக ஒரு முக்கியமாக ரொம்பவே முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த ஸ்பெஷல் ரவுண்ட் கவுன்சிலிங் இருக்காங்க. முக்கியமாக அந்த 7.5 ரிசர்வேஷன். ஸோ அந்த ஒரு ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து இந்த கவுன்சிலிங் அப்படிங்கிறத கண்டக்ட் பண்ணல, அவங்களுக்கு எந்த விதமான ஒரு அப்டேட் அப்படிங்கிறது வரல. சோயலில் வந்து என்ன பண்ணியிருந்தாங்கன்னா, அவங்களுக்கு ஃபர்ஸ்ட் ரவுண்ட் முடிச்ச பிறகு 7.5 ரிசர்வேஷன்ஸ்க்கு ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து தனியாக cut Off அப்படிங்கிறது ரிலீஸ் பண்ணி அந்த ஒரு கவுன்சிலிங் முடிச்சதுக்கு பிறகு தான் செகண்ட் ரவுண்ட் cut Off அப்படிங்கிறத ரிலீஸ் பண்ணி செகண்ட் ரவுண்டுக்கான ஒரு கவுன்சிலிங் அப்படிங்கிறது சோயலில் கண்டக்ட் பண்ணியிருந்தாங்க. அதே போல தான் நம்மளோட அஃபிலேட்டட்லேயும் நடக்கிறதுக்கான வாய்ப்பு அப்படிங்கிறது இருக்குது. ஏன்னா மொத்தமாக எல்லா சீட்டுமே ஃபில் ஆக்கிட்டு அதுக்கப்புறமா வந்து நம்ம ஸ்பெஷல் ரவுண்டுக்கு கவுன்சிலிங் அப்படிங்கிறத கண்டக்ட் பண்ண முடியாது. இப்போ 7.5 ரிசர்வேஷன் மட்டுமே இல்லாமல் ஸ்பெஷல் ரிசர்வேஷனுக்கு கீழே பார்த்தீங்கன்னா மிலிட்ரி அந்த ஆர்மி பர்சன் இருக்காங்கல்ல, அவங்களோட பர்சன் இருக்காங்க, டிஃப்ரெண்ட்லி ஏபிள்டு பர்சன் இருக்காங்க, அந்த மாதிரி நிறைய பேர் இருக்காங்க. ஸோ அவங்களுக்கெல்லாம் எவ்வளோ எவ்வளோ சீட் அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். எக்ஸாம்பிளுக்கு பார்த்தீங்கன்னா இப்போ 2400 சீட்டில் 7.5 ரிசர்வேஷனுக்கு கீழே கிட்டத்தட்ட 180 சீட் அப்படிங்கிறது நம்ம கொடுக்கணும். நம்ம முடிச்சுட்டு கடைசி நேரத்தில் பார்த்துக்கலாம் அப்படின்னா அது வந்து யூனிவர்சிட்டியால் முடியாது. அந்த ஒரு காரணத்தினால தான் நம்ம செகண்ட் ரவுண்டுக்கு முன்னாடி, அதாவது எல்லாருக்கும் நடக்கிற காமன் கவுன்சிலிங் முன்னாடி ஸ்பெஷல் ரவுண்டை வந்து நடத்தணும் அப்படிங்கிற மாதிரி நினச்சிட்டு இருக்காங்க. ஓகேவா? ஸோ எதனால் வந்து லேட் ஆச்சு அப்படிங்கிற மாதிரி தெரிஞ்சிருச்சு. எப்போ தான் கவுன்சிலிங் வரும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கண்டிப்பாக இன்னும் ஒரு 5 டேஸ்க்குள்ளே, நாளைக்கே கூட வரலாம். இந்த வீடியோ நீங்கள் பார்த்துட்டு இருக்க எந்த ஒரு டைம்லேயே கூட வரலாம். எதனால் 5 டேஸ் அப்படிங்கிறது சொல்கிறேன் அப்படின்னா, ஏற்கனவே பார்த்தீங்கன்னா ரொம்ப டிலே ஆயிருச்சு. இதுக்கப்புறம் டிலே பண்ணுறதுக்கான வாய்ப்பு அப்படிங்கிறது கிடையாது. அது மட்டுமே இல்லாமல் சோயிலுக்கு வந்து செகண்ட் ரவுண்ட் முடிஞ்சிட்டு அடுத்த ரவுண்ட் அப்படிங்கிறது ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. இன்றைக்கி வந்து சண்டே. ஸோ இன்றைக்கி வந்து லீவில் இருப்பாங்க. மேபி இப்போ சண்டே முடிஞ்ச பிறகு நம்ம மண்டே வந்து இது பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி அவங்க வந்து நாளைக்கு கூட பிளான் அப்படிங்கிறது பண்ணியிருக்கலாம். கண்டிப்பாக இந்த வீக்குக்குள்ளே உங்களுக்கு செகண்ட் ரவுண்ட் கவுன்சிலிங் அப்படிங்கிறது முடிஞ்சிட்டு உங்களுக்கு அலாட்மெண்ட் ஆர்டர் அப்படிங்கிறது வந்துடும். அதனால் நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியம் அப்படிங்கிறது கிடையாது. இது அஃபிஷியலான நியூஸா அப்படிங்கிற மாதிரிலாம் கேட்காதீங்க. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஓகேவா. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ரொம்ப முன்னாடியே 6-6 போன ஃபர்ஸ்ட் ரவுண்ட் கவுன்சிலிங் நடந்தது. அந்த கவுன்சிலிங் முடிஞ்ச உடனே 1 வீக்லேயே வந்து கவுன்சிலிங் வந்துடும் அப்படிங்கிற மாதிரிலாம் நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க. பட் அதெல்லாம் வந்து உண்மை கிடையாது. நான் எல்லாருமே என் ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட, என்னோட ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட சொல்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெயிட் பண்ணுங்க. உங்களுக்கு செகண்ட் ரவுண்டில் சீட்டு கிடைக்கும் அப்படி மாதிரி இருக்கும்போது கண்டிப்பாக அது உங்களுக்கு தான் கிடைக்க போகுது, மற்ற யாருக்கும் கிடைக்க போகிறது இல்லை அப்படிங்கிற மாதிரி தான். ஸோ நான் திரும்ப சொல்கிறது என்னன்னா, செகண்ட் ரவுண்ட் உங்களுக்கு சீட்டு கிடைக்கும் அப்படி மாதிரி உங்களுக்கு தெரியும் அப்படின்னா நீங்கள் வெயிட் பண்ணுங்க. ஸோ அதை தொடர்ச்சியாக பார்த்தீங்கன்னா இன்னொரு விஷயம் என்னென்னா, செகண்ட் ரவுண்டுக்கு எக்ஸ்பெக்டட் cut Off வந்து என்ன இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தான். நம்ம இதுக்கு முன்னாடியே நிறைய வருஷம் பார்த்தீங்கன்னா எக்ஸ்பெக்டட் cut Off அப்படிங்கிறது போட்டுட்டு இருந்தோம். இந்த வருஷம் தான் வந்து போடலை. ஸோ இந்த வருஷம் ஃபர்ஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா செகண்ட் ரவுண்டுக்கு எக்ஸ்பெக்டட் cut Off அப்படிங்கிறத நம்ம போட போகிறோம். ஓகேவா? இது என்னோட ஒரு கால்குலேஷன் தான். இது அடிப்படை பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ரவுண்ட் கவுன்சிலிங்கில் இருந்த வெயிட்டிங் லிஸ்ட் cut Off, அதுக்கப்புறம் சோயலில் வந்து ஃபர்ஸ்ட் ரவுண்ட் செகண்ட் ரவுண்ட் வந்து எப்படி டிக்ரீஸ் ஆகிருக்கு அப்படிங்கிறது எல்லாத்தையும் வச்சு நான் ஒரு கால்குலேஷன் அப்படிங்கிறது போட்டிருக்கேன். ஓகேவா? ஸோ அப்படி பார்க்கும்போது நான் சொல்கிற ஒரு கட் ஆஃப்லேருந்து 1 or 2 cut off அதிகமாகலாம் ஆர் குறையலாம். பட் இந்த ஒரு cut Off தான் இருக்கிறதுக்கான மேக்ஸிமம் ஆஃப் the chances அப்படிங்கிறது இருக்குது. அப்படி பார்க்கும்போது ஓசிக்கு 90லேருந்து 92 அப்படிங்கிறது கட் ஆஃபாக இருக்கலாம். பிசி ஸ்டூடெண்ட்ஸ்க்கு 86லேருந்து 88 அப்படிங்கிறது கட் ஆஃபாக இருக்கலாம். பிசிஎம் அதாவது பிசி முஸ்லீம் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு 86.250லேருந்து 88.250 அப்படிங்கிறது இருக்கலாம். எம்பிசி ஸ்டூடெண்ட்ஸுக்கு பார்த்தீங்கன்னா 86லேருந்து 87.750 வரையும் cut Off அப்படிங்கிறது இருக்கலாம். எஸ்சி ஸ்டூடெண்ட்ஸை பொறுத்தவரையும் 86.5லேருந்து 88 வரைக்கும் cut Off அப்படிங்கிறது இருக்கலாம். இது எஸ்சிஏ அதாவது எஸ்சி அருந்ததி இருக்குது பார்த்தீங்கன்னா 85.250லேருந்து 87 வரையும் cut Off அப்படிங்கிறது இருக்கிறதுக்கான வாய்ப்பு அப்படிங்கிறது இருக்கும். ஃபைனலாக எஸ்டிக்கு பார்த்தீங்கன்னா 82லேருந்து 84 வரையும் இருக்கிறதுக்கான வாய்ப்பு அப்படிங்கிறது இருக்குது. நிறைய பேர் கொஸ்டின் அப்படிங்கிறது கேட்கலாம், 80க்கு கீழே கட் ஆஃபே வராதா அப்படிங்கிற மாதிரி. செகண்ட் ரவுண்டில் வர்றதுக்கான வாய்ப்பு அப்படிங்கிறது குறைவு தான். அப்படி வந்து யாராவது ஒரு கம்யூனிட்டிக்கு மட்டும் வரும் அப்படின்னா அது எஸ்டி கம்யூனிட்டிக்கு மட்டும் மேபி 80க்கு கீழே cut Off அப்படிங்கிறது வரலாம். பட் not confirmed. ஓகேவா? நீங்கள் நினைக்கிற மாதிரிலாம் 8 cut Off 10 கட் ஆஃப்லாம் வந்து குறையாது. எக்ஸாம்பிளுக்கு ஒன்று சொல்கிறேன் அப்படின்னா, போன டைம் 92 90ல வந்து cut Off முடிஞ்சிருது அப்படின்னா அந்த கம்யூனிட்டிக்கு அப்படியே வந்து 10 குறைஞ்சி 80 கீழே வந்து கிடைக்குமா? கிடைக்காது. இந்த ஒரு கால்குலேஷனை நீங்களே வந்து வெயிட்டிங் லிஸ்ட்டில் cut Off வச்சு பார்த்தீங்க அப்படின்னா சீட்டு வேக்கன்சி இப்போ ஒரு இன்னொரு 700 800 சீட் வந்து வேக்கன்சியாக இருக்குது அப்படிங்கிறத கால்குலேஷன் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கே வந்து ஒரு கிளாரிட்டி அப்படிங்கிறது கிடைக்கும். ஓகேவா? நான் உங்களுக்கு ஃபர்ஸ்ட்லேயே சொல்லியிருந்தேன் இல்லையா, இப்போ எனக்கு செகண்ட் ரவுண்ட்லேயும் கிடைக்காது. அதுக்கான காரணம் என்ன, என்னோட கட் ஆஃபே பார்த்தீங்கன்னா 50, 60, 70 தான் இருக்குது. 70க்குலாம் எனக்கு காலேஜே கிடைக்காது, 60க்குலாம் எனக்கு காலேஜே கிடைக்காது, எனக்கு வேறு வாய்ப்பே இல்லையா அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் ஃபர்ஸ்ட்லேயே சொன்ன மாதிரி உங்களுக்காக தான் தனலட்சுமி ஸ்ரீனிவாசன் யூனிவர்சிட்டியில் உங்களுக்கு ஸ்காலர்ஷிப்போட டொனேஷன் இல்லாமல் BA LLB honours, BBA LLB honours, BCom LLB honours அப்படிங்கிறது கொடுக்குறாங்க. ஓகேவா? ஸோ அங்கே வந்து உங்களுக்கு அட்மிஷன் வேணும் அப்படின்னா நீங்கள் ஸ்க்ரீன்லேயும் டிஸ்கிரிப்ஷன்லேயும் நம்பர் அப்படிங்கிறது கொடுத்துருங்க. அந்த நம்பருக்கு கால் பண்ணி நீங்கள் 45% ஆஃப் மார்க் மட்டுமே வச்சிருந்தா போதும். நீங்கள் கேர்ள்ஸ் ஸ்டூடெண்ட்டாக இருந்தீங்க அப்படின்னா 25% ஸ்காலர்ஷிப் வித்தவுட் டொனேஷனில் உங்களுக்கு சீட் அப்படிங்கிறது கொடுப்பாங்க. மற்ற எந்த ஒரு கோர்ஸ் நீங்கள் படிக்கணும் அப்படின்னு அந்த யூனிவர்சிட்டியில் நினைச்சாலும் நீங்கள் அவங்களுக்கு கால் பண்ணி பேசலாம். இது உங்கள் தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னா இந்த வீடியோ கீழே வந்து கமெண்ட் அப்படிங்கிறது பண்ணுங்க. ஓகேவா? ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பிடிச்சது அப்படின்னா வீடியோக்கு வந்து லைக் பண்ணுங்கள். நீங்கள் என்ன நம்மளோட சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் அப்படிங்கிறது பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற இந்த மாதிரி வீடியோ இன்னும் நிறைய வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஓகேவா? So thank you for வாட்சிங் my video. Thank you.